Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான பன்னீர் குடமிளகா கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் குடமிளகா கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். சப்பாத்தி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்பவே சுவையாக இருக்கும். நெய் சோறுக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த சுவையான பன்னீர் கிரேவி ரொம்ப சுவையாகவும் எளிமையாகவும் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
பன்னீர் கிரேவி பண்ணுறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய். எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வரட்டும்.
எண்ணெய் சூடாகி நெய் நல்லா உருகி வந்துட்டு இதில் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து மிக்சியில் சேர்த்து விழுத அரைச்சி வச்சுருந்தேன். அந்த வெங்காயம் விழுது சேர்த்துக்கலாம்.
கூடவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி விழுது ரெண்டு பழத்தோட விழுது சேர்த்துருக்கேன். வெங்காய விழுது தக்காளி விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியெல்லாம் அரைச்சி சேர்க்கும் போது கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். வெங்காயம் தக்காளி சாப்பிடாத குழந்தைங்களும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெங்காய விழுது தக்காளி விழுதுலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். வெங்காய விழுது தக்காளி விழுது இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். பன்னீர் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான பன்னீர் கிரேவி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வீட்டில் உள்ள பேசிக் மசாலா வச்சு அட்டகாசமாக செஞ்சிடலாம் அந்த பன்னீர் கிரேவி. மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் வதக்குனதுக்கு அப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சியை கழுவி அந்த தண்ணி தான் சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற ஒரு குடமிளகா சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குடமிளகா டக்குன்னு வெந்து வந்துடும். குடமிளகா சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். குடமிளகா பன்னீர் ரெண்டுமே சேர்த்து நம்ம சமைக்கும்போது இந்த பன்னீர் கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் சாதம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப நேரம் போட்டு பெரட்ட வேணாம், ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விடலாம். பன்னீர் குடமிளகா ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு ரொம்ப சுவையான பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான பன்னீர் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான பன்னீர் கிரேவியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.